என் அன்பே, என் அன்பே, என் கண்ணுக்குள் கவிதாஞ்சலி. என் அன்பே, என் அன்பே, என் நெஞ்சுக்குள் காதல் வலி.
ரொம்ப சந்தோஷம். இப்போ உனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கா? இனிமேல் என்னதான் நீ போட்டு சாவடிப்ப?
என்ன நீ திட்டிட்டே இருக்க?
ஆமா ஆமா, இவ பண்றதுக்கு கொஞ்சிட்டு இருப்பாங்க.
அப்படி நான் என்ன பண்ண? திட்டிட்டே இருக்க.
அடியே, உனக்கு இப்படி ஆகும்னு தெரிஞ்சுதாண்டி நான் உனக்கு நைட்டு டேப்லெட்லாம் கொடுத்தேன். ஆனாலும் உனக்கு இப்போ சளி பிடிச்சிக்கிச்சு. இப்படி என்ன தூங்க விடாம தொல்லை பண்ணுவேன்னு தான் நான் நைட்டே உனக்கு டேப்லெட் எடுத்து கொடுத்தேன். நீ எப்பயாவது என்னை பத்தி யோசிக்கிறியா சொல்லு? எப்ப பாரு உன்னோட சந்தோஷத்தையே தான் யோசிக்கிற கீர்த்தி. எனக்கு இப்ப தூக்கமா வருது. இப்போ நான் தூங்குறதா இல்ல உன்னை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறதா சொல்லு? நானும் மனுஷன் தானடி. ஏன்டி போட்டு இந்த பாடுபடுத்துற என்ன? என்னெல்லாம் பார்த்தா உனக்கு பாவமாவே தெரியாதா?
சரி தூங்கு. நான் உனக்கு இருமுறது தானே கஷ்டம், நான் இருமல. நான் ஹாலுக்கு போறேன், இங்க நீ நிம்மதியா படுத்து தூங்கிக்கோ, சரியா?
இப்படி இருந்துட்டு எனக்கு எப்படி தூக்கம் வரும்?
அதான் ஹாலுக்கு போறேன்னு சொல்லிட்டுல நான் போறேன், நீ நல்லா படுத்து தூங்கிக்கோ, சரியா?
ஏன்டி இப்படி பண்ற? சரிவா, சுடு தண்ணி வச்சு ஆவி பொடி சரியாயிடும்.
எனக்கு கடவுள் ரெண்டு கை ரெண்டு கால் எல்லாம் கொடுத்துருக்காரு. எனக்கு என்ன பண்ணிக்கணும்னு எனக்கு தெரியும். நீ எதுவும் சொல்ல வேண்டாம், நீங்க தூங்குங்க, நான் போறேன்.
ஐயோ, என்னால முடியல. தேவையாடா உனக்கு? வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்திருக்கலாம். இன்னைக்கு உனக்கு தூக்கமே இல்லை, சிவராத்திரி தான் போ. அம்மாடி கீர்த்தி நில்லுமா, நானும் வரேன். ஐயோ, கோவமா போறா போலயே. இவளை சமாதானப்படுத்தி என்கிட்ட பேச வச்சு நான் தூங்கி விடிஞ்சிரும். இன்னைக்கு கல்யாணம் இன்னும் கொஞ்சம் லேட்டா பண்ணிருக்கலாம். அவசரப்பட்டுட்டியே அஸ்வின். அச்சோ, இவ எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருந்தா எனக்கு எப்படி நிம்மதியா தூக்கம் வரும்? போய் காலில் விழுந்து சரண்டர் ஆகிற வேண்டியதான். உங்குத்தமா ஏன் குத்தமா யாரன உன் குத்தம் சொல்ல.
சொல்லு அப்புறம்.
அடியே, திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து அடி.
ஆமா, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாமே.
சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய், டாபிக் சேஞ்ச் பண்ணாத. ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டேன், பண்ணலான்னு சொன்னேன்.
அதான் கேட்டேன் சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு.
சார் பிஸியா, அவங்க பொண்டாட்டி கூட ஃபோன் பேசிட்டு இருக்காரு.
ஓ அப்படி.
அப்படிதான். ஆமா, என் பொண்டாட்டி என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
இந்த டைம்ல என்ன பண்ணுவாங்க?
அதான் எங்க மாமனார் என்கிட்ட சொன்னாரு கோயிலுக்கு போகணும்னு சொல்லி. ரெடி ஆகிட்டியா என்ன?
ஓ, அதுக்குள்ள நியூஸ் அங்க வரைக்கும் வந்துச்சா?
ஆமா, வராம இருக்குமா என்ன?
அதெல்லாம் ரெடி ஆகிட்டேன்.
அப்படியா? எனக்கு போட்டோ சென்ட் பண்ண.
அதெல்லாம் அனுப்ப முடியாது, பார்க்கணும்னு ஆசையா இருந்தா நேர்ல வந்து பார்த்துக்கோ.
வருவாமா, வராமலாம் இருக்க மாட்டேன். கண்டிப்பா உன்னை பாக்கிறதுக்காகலாம் வருவேன். இப்போ ஒரு 10 கோட்டிங்லாம் போட்டிருப்பேன்ல, அதெல்லாம் வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல, அதுக்காக.
ஆஹா,
ரொம்ப தாண்டி பண்ற, ஒழுங்கா போட்டோ சென்ட் பண்ண.
முடியாது பட்ட.
ஏய்
என்ன நீ ஏன்னு சொன்னா நாங்க பயந்துருவோமா? இந்த பருப்பெல்லாம் இங்க வேகாது தம்பி.
சரிங்கக்கா.
டேய், நான் உனக்கு அக்காவா?
அப்பனா நான் உனக்கு தம்பியா?
சும்மா தான் சொன்னேன், அதுக்காக அக்கான்னு சொல்லுவியா? நான் உன்கிட்ட சீக்கிரட்டா ஒன்று சொல்லலான்னு தான் கால் பண்ணேன்.
ஏய் என்னடி, சொல்லு சொல்லு.
அது வந்து
வந்து
பாரதி ஊருக்கு போறால.
ஆமா, அதுக்கு என்ன?
அதனால நமக்கு என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்கல்ல.
ஆமா. என்ன ஸ்டாப் பண்ண போறாங்களா?
டிடி சொல்ல வரத ஃபர்ஸ்ட் கேளுடா.
சொல்லுங்க கேக்குறேன்.
அதனால அடுத்த நாளே.
அடுத்த நாளே என்னடி?
அடுத்த நாளே நம்ம ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
ஏய் என்ன சொல்ற? உண்மையாவா? என்ன வெக்கப்படுறியானே?
இல்லையே.
சரிம்மா சரி.
உன்கிட்ட அப்பா இதை பத்தி பேசுவாரு, நீ என்ன சொல்லுவ?
நான் என்ன சொல்லுவேன், இப்போதைக்கு என்கேஜ்மெண்ட் மட்டும் வச்சுக்கலாம், அப்புறமா மேரேஜ் வச்சுக்கலாம் தான் சொல்ல போறேன்.
இங்க பாரு, அப்பெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
வேற எப்படி சொல்லணும்?
சரிங்க மாமா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்.
ஓ, அப்படி சொல்ல முடியலன்னா மேடம் என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
ஒன்றும் பண்ண மாட்டேன். நம்ம வேணா ஒரு சேஞ்சுக்கு நீ எனக்கு தாலி கட்டலைனா என்ன, நான் உனக்கு தாலி கட்டி கூட்டிட்டு வந்துடுவேன்.
ஓஹோ, அவ்வளோ ஆசை.
ஆமா, என் சக்தி மேல. சரி, நான் கோயிலுக்கு போறேன், நீயும் வந்தா நல்லா இருக்கும். என்ன பண்ணலான்னு இருக்கேன்?
லொக்கேஷன் ஷேர் பண்ணு, வரேன்.
இதே பண்றேன். I am waiting.
சரிடி வரேன்.
என்னோடு வாழ பிறந்தவளே, என் உயிரின் மூச்சாய் கலந்தவளே.
உன்னோடு இருக்கும் என் உயிரே, உன் சுவாச மூச்சில் இனி நானே.
ஏய் கீர்த்தி, இங்க பாரு.
இங்க பாரு, உனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டுல போய் தூங்கு. சும்மா சும்மா எனக்கு கூப்பிட்டு இருக்காத.
இப்ப எதுக்கு கீர்த்தி இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க என்கிட்ட? நீயே சொல்லு, நான் ஆஃபீஸ் போயிட்டு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லி. வந்ததும் பீச்சுக்கு போலான்னு சொன்னேன், பீச்சுக்கு கூட்டிட்டு போயிட்டேன். வீட்டுக்கு வந்ததே 1 மணிக்கு. அப்பதான் எல்லாருமே சாப்பிட்டோம். இப்ப நான் தூங்கி 2 ஹவர்ஸ் தான் ஆகுது. உனக்கே தெரியும் நான் ஒழுங்கா தூங்கல அப்படின்னா எனக்கு ஹெவியா தலைவலி வரும்னு சொல்லி. அதெல்லாம் தெரிஞ்சுமே நீ இப்படி பண்ணும்போது தான் எனக்கு அவ்வளோ ஒரு கோவம் வருது. இப்ப நான் உன்கிட்ட என்ன சொல்லிட்டேன் சொல்லு? ஏன் கீர்த்தி புரிஞ்சுக்காம இப்படி பண்ற?
நான் தான் எதையுமே புரிஞ்சிக்காம பண்றேன்ல, அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க? உன் வேலையை பாரு, என்ன பார்த்துக்க எனக்கு தெரியும்.
கீர்த்தி, கோவப்பட வைக்காத. என்ன என்ன தெரியும் உனக்கு? எனக்கு ஆல்ரெடி தெரியும் இன்னைக்கு ஹெவியா மழை, இடி வேற, உனக்கு கண்டிப்பா ஃபீவர் வரும்னு தெரியும். அதனாலதான் உனக்கு ஃபீவர் டேப்லெட் மட்டும் கொடுத்துட்டு நான் தூங்கினேன். இப்போ உனக்கு ஃபீவர் இல்ல, கோல்டு. ஒரு 10 நிமிஷம் ஆவி பிடிச்ச அப்படின்னா அது உனக்கு சரியாகிடும்னு உனக்கு தெரியும். இவ்வளோ நேரம் என் கூட ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கல, கொஞ்ச நேரம் அந்த ஆவி பிடிச்சிட்டு வந்து படுத்தா உனக்கு என்ன? அப்படி என்னடி உனக்கு கோபம்? நீ சொல்றதெல்லாம் கேட்கணும். லீவ் போட முடிஞ்சா கூட நான் லீவ் போடுவேன் கீர்த்தி. நெக்ஸ்ட் அனுசக்தியோட என்கேஜ்மெண்ட் வேற வருது. அதுக்கும் இதுக்கெல்லாம் ஒன்னா சேர்த்து லீவ் போட முடியுமா சொல்லு? அங்க போனாலும் ஒர்க் அதிகமா இருக்கு. இப்போ நீயும் ஆபீஸ் வரல, சிவா வரல, சக்தி வரல, பாரதி வரல, நானும் சூர்யாவும் தான் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். உனக்கு தெரியுமா?
இதெல்லாம் நான் உனக்கு சொல்லி தான் புரிய வைக்கணுமா கீர்த்தி? நீயே புரிஞ்சுக்க மாட்டியா? இங்க பாரு, உனக்காகலாம் நான் எதுவுமே பண்ணல. நீ எவ்வளவு வேணாலும் கஷ்டப்பட்டுக்கோ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. உன்னால என் புள்ளையும் கஷ்டப்படக்கூடாது. நான் அவளுக்காக மட்டும்தான் எல்லாம் பண்றேன், சரியா? அந்த டேபிள்ல எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணு. எனக்கு தூக்கமே போயிடுச்சு, நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன். நான் சொன்னதை மட்டும் நீ எதுவுமே பண்ணாம இருந்தேன்னு வச்சுக்கோ, சத்தியமா சொல்றேன்டி, உன்கிட்ட நான் பேசவே மாட்டேன். இவளுக்கு என்ன சொன்னாலுமே புரிய மாட்டேங்குது. நான் என்னதான் பண்றது? நான் தான் அதிகமா செல்லம் கொடுத்துட்டேன் போல. இனிமேல் இவகிட்ட இப்படி இருந்தாதான் சரிப்பட்டு வரும். தங்கம் மயிலே மானேனா இறக்க கூடாது. உன்கிட்ட எப்படி பேசினா எப்படி வேலை நடக்கும்னு எனக்கு தெரியும். என்ன என்கிட்ட ஒரு 2 நாள் ஒழுங்கா பேச மாட்டேன், அப்புறம் எப்படியோ பேசிடுவேன். ஆனா உன்கிட்ட கோவப்பட்டுட்டு நான் தான் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
டேய் என்னடா இப்படி உட்காந்துட்டு இருக்க? டேய் என்னடா ஆச்சு?
அதை ஏன் கேக்குற?
சரி நான் கேட்கல, நான் உள்ள போறேன்.
ஏய் சொல்றேன் கேளுடி.
அதை ஏன் கேட்கறேன்னு கேட்டேன்?
தெரியாம கேட்டுட்டேன், சொல்றேன் கேளு.
ம் சொல்லு என்ன?
ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். கீர்த்தி உன்கிட்ட பேசணும் அஸ்வின் அப்படின்னு சொன்னான். சரின்னு நானும் வேகமா வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்ததும் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணான். உடனே பீச் போலான்னு கூப்பிட்டான். சரி இவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கான்ட்டு நானும் அவளை பீச் கூட்டிட்டு போனேன். அங்க நாங்க போன நேரமா பார்த்து செம்ம மழை, இடி, காத்து எல்லாம். நான் அப்போவே சொன்னேன்டி, மழையில நிலையாத, உனக்கு ஃபீவர் வந்துடும், கோல்டு வந்துடும், சளி பிடிச்சிக்கோன்னு எல்லாம் சொன்னேன். எதுவுமே அவ கேட்கவே இல்லை. அந்த மழை நிக்கிற வரைக்கும் அங்கதான் நின்றுட்டே இருந்தா. அதுக்கப்புறம் 1 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டதும் அவளுக்கு ஃபீவர் டேப்லெட் மட்டும் கொடுத்துட்டேன். அதுவும் அவ போட்டுக்கிட்டான். ஒரு 2 மணி நேரம் நல்லா தான் தூங்கினான். அதுக்கப்புறம் இரும்ப ஆரம்பிச்சுட்டான். எனக்கும் வேற ரொம்ப டயர்டா இருந்தது. தூங்கிட்டு இருக்கும்போது சவுண்ட் போட்டுட்டே இருக்கவும் எனக்கு கோவம் வந்துருச்சு.
அதனால என்ன பண்ணுன? அவகிட்ட சண்டை போட்டுட்டியா?
சண்டைலாம் போடல, சும்மா கோவமா பேசினேன். அதுக்கு கோச்சிக்கிட்டான்.
ஏண்டா?
என்ன ஏன்டா போண்டான்ட்டு? மனுஷனை நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்கிறீங்கடி, போட்டு சாவடிக்கிறீங்க, என்னால முடியல.
இப்போ அவ எங்கடா?
அவகிட்ட கோவமா பேசிட்டு நான் வெளியே வந்துட்டேன்டி. ஆவி பிடிக்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு டேப்லெட்லாம் எடுத்து வச்சுட்டு இங்க வந்து உட்காந்துக்கிட்டேன்.
ஏன் அஸ்வின் இப்படி பண்ற?
வேற என்ன பண்ண சொல்ற என்ன? என் முகம் பார்த்து கூட ஒழுங்கா பேச மாட்டேங்கிறான், கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறான். என்ன என்னதான் பண்ண சொல்ற சொல்லு? அவளுக்கு தான் என்னை பார்க்க பிடிக்கல, அதான் வெளியே வந்துட்டேன்.
கிறுக்கு கிறுக்கு கிறுக்குத்தனமாவே யோசிக்காத.
ஆமா நீ மட்டும் வந்திருக்க, எங்க அவனை காணோம்? டேய் டேய் இங்க தாண்டா இருக்கேன், நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். சரி விடு, அதுவே ஒரு சின்ன பிள்ளை, அதுகிட்ட நீ ஏன்டா கோச்சிக்கிற? நீ எப்ப பாரு அவளுக்கு தாண்டா சப்போர்ட் பண்ற. நீ எனக்கு ஃப்ரெண்டா இல்ல அவளுக்கு ஃப்ரெண்டா? லூசு பைத்தியக்கார மாதிரி வந்து உட்காந்துட்டு இருக்கிற, ஒழுங்கா உள்ள வாடா. போடா வரேன், மனசே சரியில்லை. ம் இருக்காது இருக்காது. அதான் இன்னைக்கு நான் வந்துட்டேன்ல, நான் ஆஃபீஸ் போறேன், நீ லீவ் போட்டுக்கோ. அதெல்லாம் எதுவும் வேண்டாம். அவ்வளோ தூரம் டிரைவ் பண்ணிட்டு போயிருக்கல, உனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒழுங்கா ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சரி ரூமுக்கு போ, நான் வரேன்.
டேய் எந்திரிச்சு வாடா போலாம்.
நீ போ, நான் வரேன்.
நான் வரேன்.